ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது அவருடைய வருகைக்கும் இங்கே வந்து பொங்கல் விழா எடுப்பதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து பல்கலைக்கழக மாணவர்களாலும் வேறு பலராலும் செய்யப்பட்ட எதிர்ப்பு பேரணி ஆர்ப்பாட்டத்தின் போது கௌரவ வேலன் சுவாமி அவர்களும் அதிலே பங்கு பெற்றிருந்தார், தலைமை தாங்கியும் இருந்தார். அதனை காரணமாக காட்டி போலீசார் இன்று மத்தியானம் அவரை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தி இருக்கிறார்கள். சட்டவிரோத கூட்டம் ஒன்றை நடத்தியதாகவும் ஜனாதிபதிக்கு எதிராக கருப்பு கொடி காட்டியதாகவும் போலீசார் அவர்களுடைய ஊர்வலத்தை தடுத்த போது போலீசாருக்கு இடையூறு விளைவித்ததாகவும் காயம் விளைவித்ததாகவும் குற்றச்சாட்டுக்கள் இந்த அறிக்கையிலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியாக சொன்ன குற்றச்சாட்டுகளை கௌரவ சுவாமி அவர்கள் சார்பிலே நாங்கள் மறுத்துரைத்திருக்கிறோம். மிகவும் அமைதியான முறையிலே நடத்தப்பட்ட ஒரு பேரணி. இலங்கை அரசியலமைப்பிலே 14வது உறுப்புரையிலே இப்படியாக நடப்பதற்கு எதிரணி எதிர்பேரணியால் நடத்துவதற்கு முழு உரித்தும் இருக்கிறது என்பதை நீதிமன்றத்துக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறோம். ஆகையினாலே இது ஒரு சட்டவிரோத கூட்டம் என்று போலீசார் இதனை அழைப்பதற்கு எந்தவித சட்ட அடிப்படையும் கிடையாது என்பதை தெளிவாக நீதிமன்றத்துக்கு சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அமைதியான முறையிலே நடத்தப்பட்டு ஜனாதிபதி அவர்களுக்கு இங்கே இருக்கிற மக்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துகிற உரிமை இருக்கிறது என்றும் கௌரவ சுவாமி அவர்கள் மக்கள் சார்பாக ஜனாதிபதிக்கு இதனை தெரியப்படுத்த வேண்டும் என்று மிகவும் அமைதியாக போலீசாரிடத்திலே பல தடவைகள் கேட்டும் அவர்கள் அதனை மறுத்த காரணத்தினாலும் அதற்கு பதில் சொல்லாமல் இருந்த காரணத்தினாலும் பிறகு ஜனாதிபதி போய்விட்டார் என்று பொய் சொன்ன காரணத்தினாலும் கோபமடைந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் அந்த தடுப்புகளை தகர்த்து முன்னேறியதும் போலீசார் தண்ணீர் தாரகை அடித்து குழப்பியதையும் நாங்கள் அறிந்த விடயங்கள். கௌரவ சுவாமி அவர்கள் எந்த விதமான வன்முறையிலேயும் ஈடுபட்டிருக்கவில்லை.
இதை சம்பந்தமாக காணொளிகள் பல இருக்கின்றன. ஆகையினாலே போலீசாருடைய குற்றச்சாட்டுக்கள் முற்று முழுதான பொய்யான குற்றச்சாட்டுக்கள் என்பதையும் நீதிமன்றத்துக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். போலீசாருடைய முறைப்பாட்டையும் நாங்கள் செய்த சமர்ப்பணங்களையும் கேட்ட கௌரவ நீதவானவர்கள் வேலன் சுவாமியார்களை ஒருவருடைய ஒரு பிணையாளியுடைய சரீரப்பிணையிலே செல்வதற்கு அனுமதித்திருக்கிறார். ஜனவரி 31ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்திலே கூப்பிடப்படும். இதற்கு மேலதிகமாக போலீசார் இந்த தடைகளை உபயோகித்து மக்களை தடுக்கிற வேளையிலே தனக்கு காயம் விளைவித்ததாகவும் தன்னை தாக்கியதாகவும் சுவாமி அவர்கள் தன்னுடைய போலீசாருக்கு கொடுத்த வாக்குமூலத்திலே சொல்லியிருக்கிறார். இது நீதிமன்றத்துக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறோம். இது சம்பந்தமான காயங்களை ஆராய்ந்து நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக யாழ்ப்பாண சட்ட வைத்திய அதிகாரிக்கு ஒரு உத்தரவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வணக்கம். இன்றைய தினம் மாலை 4:30 மணி அளவிலே எங்களுடைய சிவகுரு ஆதீனத்திலே ஆன்மீக வகுப்புகளை 60 வயதுக்கு மேற்பட்டோருக்கு எடுத்துக்கொண்டிருந்த பொழுது அடியேன் கைது செய்யப்பட்டேன். அந்த அடிப்படையிலே அங்கிருந்து நேரடியாக உடனடியாக வரும்படியாகவே உத்தரவு விடுக்கப்பட்டிருந்தது. எந்த தொடர்பாடலையும் மேற்கொள்வதற்கு எனக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கவில்லை. ஆகவே நேரடியாக அங்கிருந்து யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு வந்து இங்கே அவர்கள் தடுத்து வைத்திருந்தார்கள், விசாரித்தார்கள். அதன் பிறகு வாக்குமூலம் கொடுக்க சொல்லி வாக்குமூலம் கொடுக்கப்பட்டது. பிறகு வந்து சொன்னார்கள், உங்களை நாங்கள் கைது செய்திருக்கிறோம், உங்களுடைய பொருட்களை ஒப்படைப்பதற்கு யாராவது உங்களுக்கு தெரிந்தவர்களை அழையுங்கள், அவர்களிடம் நீங்கள் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவ்வாறு நான் அழைத்து என்னுடைய தொலைபேசி மற்றும் பொருட்களை அழைத்து வந்தவரிடம் ஒப்படைத்தேன். அதன் பிறகு சொன்னார்கள், உங்களை நாங்கள் நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தப் போகின்றோம், நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தி உங்களுக்கு பிணை வழங்குவோம் என்று போலீசாரே சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டு இருக்கும் பொழுது அங்கே எங்களுடைய சட்டத்தரணிகள் திரு சுமந்திரன் அவர்கள், திரு மணிவண்ணன் அவர்கள், திரு சுகாஸ் அவர்கள் உள்ளிட்ட ஏனைய இளைய சட்டத்தரணிகளும் இங்கே கிட்டத்தட்ட 5 சட்டத்தரணிகள் ஊடகங்கள் வாயிலாக இந்த விடயத்தை அறிந்து இங்கே வருகை தந்து அடியேனுக்காக ஆஜராகி இருக்கிறார்கள். அந்த விதத்திலே நாங்கள் அன்று செய்தது எந்த தவறுமே செய்யவில்லை. நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியிலே எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய உணர்வுகளை, எங்களுடைய மக்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கி இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் வேண்டுகோளாக முன்வைத்திருந்தோம். அந்த அடிப்படையிலே அங்கே ஜனநாயக வழியிலே வெளிப்படுத்தப்பட்ட அந்த விடயங்கள், வேண்டுகோள்கள், கோரிக்கைகள் போலீசாருடைய வன்முறையின் ஊடாக தடுத்து நிறுத்தப்பட்டது. அதுதான் நடந்த உண்மை. எனக்கும் சில சில பாதிப்புகள், உடல் ரீதியான வலிகள் எல்லாம் அன்றைய தினம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இருந்தும் அவை எவற்றையுமே நான் வெளிப்படுத்தாமல் இருந்தும் இன்று ஒரு மதத்தலைவர் என்ற ரீதியிலும் நோக்காமல் இந்த கைது செய்யப்பட்டது மிகவும் மனவேதனையையும் ஆழ்ந்த கவலையையும் எனக்கு அளிக்கின்றது. அந்த விதத்திலே இந்த விடயம் தொடருமாக இருந்தால் இதனை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்று வினயமாக கேட்டுக்கொள்வதோடு, இங்கே வந்திருக்கக்கூடிய சட்டத்தரணிகள் கட்சி பேதம் இல்லாமல் தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கிற எல்லா கட்சிகளையும் சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த ஒற்றுமை இங்கே நிலைநாட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நான் சொல்லும் பொழுது வானத்திலிருந்து மழை துளி துளிக்கிறது. மழை என்பது உங்களுக்கு தெரியும், தமிழருடைய வாழ்வியல் அடிப்படையிலே அறத்தை எடுத்து கொடுக்கின்ற ஒரு விடயம். ஆகவே எங்களுடன் அறம் இருக்கிறது, இறைவன் இருக்கிறார், அந்த தர்மம் இருக்கிறது. அந்த விதத்திலே எங்களுடைய பயணம் தொடரும் என்று சொல்லி நான் இந்த கருத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி.